காதலர் தினத்தில் நடிகர் தனுஷ் பிரபல நடிகையை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தகவல்கள் பரவி வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்கள் உண்டு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்த தம்பதியினர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இந்நிலையில் அவர் நடிகை மிருணால் தாக்கூரை வரும் பிப்ரவரி பதினான்காம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக மிருணால் தாக்கூர் நடிப்பில் வெளியான சன் ஆஃப் சர்தார் படத்தின் சிறப்பு திரையிடலின் போது நடிகர் தனுஷ் மும்பை சென்று அதில் கலந்து கொண்டார். அப்போது தனுஷ், மிருணால் தாக்கூர் இருவரும் கைகோர்த்து நடந்து சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அந்த நிகழ்வில் அவர்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக பேசிக்கொண்ட காட்சிகளும் கவனம் பெற்றன. அப்போதிலிருந்து இருவரும் காதலித்து வருவதாக தகவல்கள் பரவத் தொடங்கின. அடுத்து தனுஷின் தேரே இஷ்க்மே படத்தின் வெற்றி விழாவில் மிருணால் தாக்கூர் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் படத்தில் அவர் நடிக்கவில்லை. இருப்பினும் விழாவில் தனுஷுக்காக கலந்து கொண்டதாக பேசப்பட்டது. தனுஷின் இரு சகோதரிகளையும் மிருணால் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்கிறார் என்பதும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. நாற்பத்தி இரண்டு வயதான தனுஷுக்கும் முப்பத்தி மூன்று வயதான மிருணால் தாக்கூருக்கும் திருமணம் நடைபெறவுள்ள தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. காதலர் தினத்தை முன்னிட்டு எளிமையான முறையில் திருமணம் நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இதுவரை இந்த விஷயம் குறித்து தனுஷ் தரப்பிலிருந்து எந்த அதிகாரப்பூர்வ பதிலும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை வதந்தியாக இருக்கும் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.